Welcome to Mani Talkies. Thug Life இது வந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம். காரணம் என்னென்னா, மணிரத்னமும் கமல் சாரும் வந்து 38 வருடங்களுக்கு பிறகு நாயகன் படத்துக்கு பிறகு இணைஞ்சு உருவாக்கிய திரைப்படம். அந்த எதிர்பார்ப்பை வந்துட்டு பூர்த்தி செய்யலைன்னு சொல்லி தான், பூர்த்தி செய்யலைங்கிறது தான் மிகப்பெரிய துயரம். படங்கள் ஜனங்க வந்து ஏற்றுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் நிறையாவே இருக்குது. அந்த படத்தை பார்த்தவங்களாம் புரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா வந்து கதையில் வர கதாபாத்திரங்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு தெளிவாக எழுதப்படாத ஒரு கதாபாத்திரங்கள் தான். அதனால் வந்துட்டு கதையை பற்றி சொல்லாமல் அந்த கதாபாத்திரங்களுடைய இதை மட்டும் உங்கள்கிட்ட ஏன் ரசிக்கப்படலைங்கிறத மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து கமல் சார் ஏற்று நடித்த சக்திவேல் கேரக்டர். இவர் வந்து கேங்ஸ்டர் தலைவன். இவர் வந்து இவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. ஜீவான்னு சொல்லி மனைவி, அது வந்து அபிராமி ஏற்று நடிச்சிருக்காங்க. இவர் கல்யாண வயசில் ஒரு பொண்ணு. இவருக்கு அண்ணன் வந்துக்கிட்டு நாசர் கேங்ஸ்டர் தொழிலை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சூழ்நிலையால் வந்துட்டு எடுத்து வளர்த்த பையன்தான் வந்துட்டு சிம்பு கேரக்டர். ஒரு 10 வயசுல இருந்து இவருக்கு வந்துட்டு கீப்பாக வந்துட்டு ஒரு திரிஷா கேரக்டர், இந்திராணி கேரக்டர். இவர் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவார். ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது வீட்டுக்கு போகாமல் 3 நாள் வந்துட்டு இந்திராணி வீட்டில் இருந்துட்டு தான் வந்துட்டு வீட்டுக்கு போவாப்புல. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அந்த இந்திராணி கேரக்டர் மேலே மோகமுள்ள ஒரு கேரக்டர். அப்படியாப்பட்ட கேரக்டர் வந்துக்கிட்டு மனைவி மேலேயே வந்துட்டு அந்தளவுக்கு இன்டிமேஷனாக இருக்கிற காட்சிகளை வந்து நம்ம ரசிக்க முடியலை. மனைவி நினைவு தப்பி போனப்ப பிறகு வந்துட்டு இவர் உருகி உருகி மனைவியை தேடி போகிற காட்சிகளை வந்து ரசிக்க முடியாத காரணமே இதுதாங்க. அதனால தான் அந்த திரிஷாவும் ஜீவா கேரக்டர் எது யார் மேலே உண்மையாக ரெண்டு பேர்ட்டையும் வந்து பொய்யா தான் இவர் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் உங்களுக்கு. அதே மாதிரி சிம்பு கேரக்டர், சிம்பு வந்துக்கிட்டு எடுத்து வளர்த்தவர்னால இவர் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு தான் கமல். ஆனால் அவர் வச்சுக்கிட்டு இருக்க அந்த இந்திராணி கேரக்டருமே வந்துட்டு கமலை போட்டு தள்ளிட்டு அந்த இந்திராணி கேரக்டர் தான் கூட கூட்டு போகிற ஒரு மோசமான ஒரு கேரக்டர் இது சிம்பு கேரக்டரு. அதே மாதிரி அண்ணன் நாசர் கேரக்டர் மாணிக்கம், அவர் வந்து அவருக்காக தான் வந்துட்டு இவர் தம்பி வந்து ஜெயிலுக்கு போவாப்புல. அதை பற்றிலாம் நினைக்காம தன்னை புறக்கணிக்கிறாங்கிறங்கிற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு தம்பியவே வந்துட்டு போட்டு தள்ளுற சிம்பு கூட சேர்ந்து போட்டு தள்ளிடுவாப்புல. இப்படி வந்துட்டு அதே மாதிரி ஜீவா கேரக்டரும் வந்துட்டு அது கமல் சாருடைய மனைவி கேரக்டரும் ஒரு குழப்பமான ஒரு கேரக்டர் தான். அதே மாதிரி த்ரிஷா கேரக்டர் வந்துக்கிட்டு கமல் சார் கூடயே வந்து வாழ்ந்துட்டு சிம்பு வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூடயே போகிற ஒரு மோசமான ஒரு கேரக்டரு. இப்படி எல்லா கேரக்டருமே வந்துட்டு எந்த ஒரு கதாபாத்திர குணாதிசயங்களை வந்துட்டு ரசிக்க முடியாத அளவுக்கு இருந்ததுனால தான் இந்த படம் வந்துட்டு ஜனங்க வந்துட்டு அந்த படத்தோட ஒன்றாமல் போனது காரணம் நினைக்கிறேன். இது என்னுடைய எண்ணங்கள் மட்டும்தான். உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு தெரியல. உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள், விவாதிப்போம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.